வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது டிஜே மியூசிக் இது வந்து நம்ம இப்போ இந்த காலத்தில் வந்து ரொம்ப நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போயெல்லாம் இருக்கும். எப்படின்னா ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சு ஏதாவது ஃபங்க்ஷனு, கல்யாணம் இப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஆர்கெஸ்ட்ரா வச்சு உங்களுக்கு வந்து மியூசிக்லாம் நடக்கும், பாடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து டிஜே மியூசிக்னு சொல்லிட்டு பயங்கர சவுண்டாக உங்களுக்கு வந்து மியூசிக் ப்ரோக்ராம் நடக்குது. எங்கே ஏதாவது ஃபெஸ்டிவலு, பார்ட்டிஸு, கல்யாண ரிசப்ஷனு, அப்புறம் வந்து லார்ஜ் பப்ளிக் கேதரிங்ஸு, இது மாதிரிலாம் இடத்துல வந்து நிறையா வந்து உங்களுக்கு வந்து டிஜே மியூசிக் இல்லாமல் கிடையாது. ஈவன் வந்து கிரிக்கெட் ஸ்டேடியமில் கூட கிரிக்கெட் மேட்ச் நடக்கிறப்பையும் போடுவாங்க. நிறைய இடத்துல நடக்கும். அது வந்து பயங்கர சவுண்டாக, அது காதே வந்து அப்படியே காதே செவிடா வர மாதிரி அவ்வளோ சவுண்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணி கேட்போம். நம்ம சப்போஸ் கல்யாண வீட்டுக்கெலாம் போனால் கூட ரிசப்ஷன் நடக்கிறப்ப நம்ம அந்த பக்கத்தில் உட்காரப்ப நம்மளால் உட்காந்து பேசவே முடியாது. அவ்வளோ சத்தமாக இருக்கும், ரொம்ப காது வலிக்கிற மாதிரி இருக்கும். சரி, இது என்னடா யூஸ்வலாக நடக்கிறது தானே சொல்லி வந்துடுறோம். ஆனால் அது எவ்வளோ டேஞ்சர்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஜெர்மனியில் வந்து மெயின்ஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூனிவர்சிட்டியில் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு 15,000 பேருக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ரிசர்ச். அது கேட்குறப்ப ஓ, இதில் தான் நம்ம இவ்வளோ நாள் இருந்தோமா அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சவுண்டு அவ்வளோ டெசிபல் ஜாஸ்தியாக இருக்கனால, அவ்வளோ சவுண்ட் இருக்கனால இது நிறைய வந்து சைடு எஃபெக்ட், நிறைய வந்து ரொம்ப டேஞ்சரான வந்து மனுஷங்களுக்கு வந்து உண்டாக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகும், அப்புறம் பிபி வந்து ஜாஸ்தியாகும், ப்ளஸ் வந்து டிப்ரெஷனும் ஜாஸ்தியாகும். இது மாதிரிலாம் கண்டுபிடி, இல்லை எது வேணால் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஆகும்னு இல்லை, ஆனால் இது மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணல நடந்திருக்குது. அது ஒரு இதனால் என்ன ஆகும்னா ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் வந்து பிரெயின் பேரலிசிஸு, இவங்களா இருந்தாங்கன்னா, ஒரு கன்சீவ் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அபார்ஷன் இது மாதிரிலாம் ஆகுன்றாங்க. அதே மாதிரி வந்து ஒரு 100 டெசிபிளுக்கு மேலே வந்து பசங்கள்லாம் இப்போ கல்யாண வீட்டுக்கெலாம் போனோம்னு வச்சுங்களேன், எங்கேயாவது முக்கியமான இடத்துக்குலாம் போனால் குழந்தைங்கள பசங்கள்லாம் கூட்டு தான் போவோம். ஸோ 100 டெசிபிளுக்கு மேலே வந்து போச்சு அதை கேட்டுட்டு இருந்தாங்கன்னா பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் சுத்தமாக வந்து காதே கேட்காம போயிடும், டெஃப் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ டேஞ்சர். அதுவும் இல்லாமல் இது ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வருங்கிறது இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது நம்ம பார்த்துருக்கோம் நிறைய இன்சிடென்ட்ஸ். எப்படின்னா பாடிக்கிட்டே இருப்பாங்க, மியூசிக் ப்ரோக்ராம் நிறைய பேர் பாடி, இப்போ கூட அந்த சிலோன் மனோகரன் கூட கேள்விப்பட்டிருப்போம். அவர் பாடிட்டே இருப்பாங்க. பாடிட்டே இருந்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒரு மாதிரி தள்ளாடி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க, இறந்துருவாங்க. அதே மாதிரி நிறைய இன்னும் கேரளாவில் கூட ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு ஏதோ பாடிட்டு இருந்தார். ஒருத்தர் பாடிட்டு இருக்கப்ப விழுந்து இறந்துடுறாரு. அப்புறம் வந்து இந்த சில பேர் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கல்யாணத்துலலாம் இப்போ டான்ஸ் ஆடுறதுங்கிறது ஒரு இப்போ புதுசாக ஒரு கலாச்சாரமாக மாறிட்டு வருது. அதே மாதிரி அந்த கல்யாணத்தில் வந்து டான்ஸ்லாம் ஆடுறப்ப சவுண்டாக பாட்டு போட்டிருப்பாங்க. அதை கேட்டு ஆடுறப்ப யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து மயங்கி வந்து இறந்துட்டாங்கன்னு நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து பார்த்தோம், நம்ம பேப்பரில் நியூஸில் வந்தது பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு எதனாலன்னு தெரியல. ஆனா இது ஒரு ஒன் ஆஃப் the reason சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அவ்ளோ சவுண்டா டிஜே மியூசிக் வந்து கேட்டு, நம்ம வந்தோம்னா அவ்ளோ வந்து உங்களுக்கு வந்து டேஞ்சருங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இனிமே நம்ம ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். அது ஈஸியா எடுத்துட்டு போ முடியாது. வரலைங்கிற வரைக்கும் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா வந்ததுன்னா, யாருக்கு வந்தாலும் வந்து இது ஒரு காரணம் கண்டுபிடிக்கவே ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப, இது நம்ம இது மட்டும் இல்லாம சவுண்டு நெறைய சவுண்டு மியூசிக் சவுண்ட்னால அனிமல்ஸு, என்வைரன்மென்ட் கூட வந்து ரொம்ப கெட்டு போகுது அப்படின்றாங்க. தெலுங்கானால கூட வந்து ரீசென்ட்டா வந்து ஒரு 100 கோழிக்கு மேல வந்து இறந்து போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த டிஜே சவுண்ட்னால தான். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, கோழிக்கு அந்த சவுண்ட் கேட்டு அது இறந்து போயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இது மாரிலாம் நெறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உண்மையாவும் இருக்குது. ஸோ நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க அத. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து நெறைய சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. ஹெட்ஃபோன் இருக்கு. அப்ப ஈக்குவலைசேஷன் நாப்ஸ்ன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து என்னன்னா கம்மி பண்ணும் சவுண்ட. 30 டெசிபல் வரைக்கும் கம்மி பண்ணுமாம். அத வந்து நம்மளுக்கு எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சரி பண்ணி குடுக்கும் நம்மளுக்கு. ஸோ இது மாரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா, அது மாரி போறோம் ஃபங்ஷனுக்கு கையில ரெடியா நம்ம எவ்வளோ நம்ம வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம். இயர்பாட்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கிறோம்னா, அது மாரி இதையும் வச்சுக்கிட்டோம்னா, கல்யாணத்துக்கு போனோம், அது மாரி ரொம்ப சவுண்டா இருக்கு, நம்ம காதுல வச்சுட்டோம்னா, அது ரெடியூஸ் பண்ணி குடுக்கும். ஸோ இது மாரி வந்து ஒரு ஜாக்கிரதையா இருக்கிறது ஒரு நல்லதுன்னு சொல்றாங்க. நம்ம வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது எதுவுமே. ஏன்னா யாருக்கு எப்ப இப்ப வயசு யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருக்குமே எல்லாம் வருது. நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம் நெறைய இன்சிடென்ட்ஸ. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இத வந்து நம்ம அலட்சியப்படுத்தாம, இது அதான் சொல்றேன், எதுல வந்து எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாரி எந்தெந்த விஷயமோ வந்து கண்டுபிடிக்கிறப்ப தான் தெரியுது, இது இதுன்னு சொல்லிட்டு நம்ப. அதனால வந்து நம்ம வந்து அத அலட்சியப்படுத்தாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து இத வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ பார்த்தேன். நீங்க வந்து மத்தவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில நம்ம ஃபங்ஷன் அது ஏதோ ஒண்ணு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கண்டிப்பா நம்ம ஃபங்ஷன் போறப்ப நடக்கும். ஸோ அத அலட்சியப்படுத்த வேணாம். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதுதான் இந்த வீடியோ. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.